5 இயர் பிளானை பொறுத்தளவு எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதோட மாதிரி என்ன, அந்த மாதிரி தான் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஓல்டு கொஸ்டின் அனாலிசிஸ் படி 9, 10, 11, 12 ஐந்தாண்டு திட்டத்தை ரொம்ப தெளிவாக வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டாங்க. பட் ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப தெளிவாகவே நம்ம முதலாவது ஐந்தாண்டு திட்டத்திலேருந்தே நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ நான் கிளியராகவே அந்த ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். எவ்வளோ பட்ஜெட்டை ஒதுக்கீடு செஞ்சாங்க, எந்தெந்த துறைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்றதையும் நான் கிளியராக சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா வந்து விவசாய மேம்பாடு மட்டும் கிடையாது, மிச்சம் இருக்கக்கூடிய துறைக்கும் வந்து அவங்க வந்து முன்னுரிமை கொடுத்தாங்க. ஸ்டேட்மெண்ட் வைஸ் கேட்டாலும் ஸ்கோர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெளிவாகவே வந்து கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னதான் 1947 நமக்கு சுதந்திரம் அடைஞ்சாலும் 1950க்கு மேலே தான் வந்து ஒவ்வொன்றா வந்து நமக்கு இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போதைய பிரதமராக இருந்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவர் வந்து எப்பவுமே வந்து சமதர்மவாதியாக தான் வந்து எப்பவுமே திங்க் பண்ணுவார். சமதர்மமாக தான் இருக்கணும், கலப்பு பொருளாதாரம் வேணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்றா அப்படி. ஸோ ரஷ்யா பொறுத்தளவு 7 ஆண்டு திட்டம் அப்படின்னு இருந்தது, இந்தியாவில் வந்து 5 ஆண்டு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் வந்து பொருளாதாரம் ரொம்ப டவுனாக இருந்தது. ஸோ பொருளாதாரத்தை அதிகப்படுத்தணும், வறுமையை குறைக்கணும், விவசாயம், தொழில், உள்கட்டமைப்பு, கல்வி போன்றவற்றை எல்லாமே மேம்படுத்தணும், நவீனமயமாக்கணும் அப்படின்றத இவங்களுடைய முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. முதல் முதல்ல வந்து நீங்கள் திட்டமிடல் டாபிக் படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து திட்டக்குழு படிக்கணும், அப்புறம் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் படிக்கணும், அப்புறம் 5 இயர் பிளான் படிக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நிதி ஆயோக் படிக்கணும். ஸோ இதுதான் ஆர்டரு, இது பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சுட்டே வாங்க. இந்த கேள்வி கேட்டதில்லை, பட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜோசப் ஸ்டாலின் அப்படின்றது 1928 தான் வந்து ரஷ்யாவில் இந்த ஐந்தாண்டு திட்டம்ன்ற கான்செப்டை அங்கே கொண்டு வர அப்படி. அதுக்கப்புறம் தான் அதை வச்சு தான் நம்ம இந்தியாவிலே நம்ம வந்து அமல்படுத்துகிறோம். ஸோ அதுக்கப்புறம் முதல் ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம பார்க்கலாம். 1951லேருந்து 56 வரைக்கும் நடைபெற்றது. ஸோ அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள், அவர் தான் வந்து இதுக்கான ஒரு முழு தலைவராக இருக்காரு. துணைத் தலைவராக இருக்கவர் யார் அப்படின்னா குல்சாரிலால் நந்தா அவர்கள் தான் துணைத் தலைவராக இருந்தார். முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா விவசாய மேம்பாடு தான். இதை பற்றின கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இந்தியாவில் தொழில், விவசாய மேம்பாடு, அதே மாதிரி கல்வி மற்றும் மருத்துவம் மிக மலிவான விலையில் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணாங்க. ஸோ அந்த துறைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய துறைகளுக்கு வந்து அவங்க வந்து பட்ஜெட்லாம் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அப்போதைய டயத்தில் வந்து 2069 கோடி தான் இனிஷியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 2378 கோடி ஆச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க வேணாம். நான் என்னென்ன துறைகள் அப்படின்றத நான் கிளியராக சொல்றேன். நீர்ப்பாசனம் மற்றும் எரிசக்தி, விவசாயம் மற்றும் சமூக மேம்பாடு, போக்குவரத்து துறை மற்றும் தகவல் தொடர்பு, தொழில்துறை, சமூக சேவை, ஸோ நிலம் இல்லாதவர்களுக்கு வந்து மறுவாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில துறைகளுக்கு டீட்டெயிலாகவே ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ரொம்ப டெப்த்தாக கேட்கணும் அப்படின்னா இது ஸ்டேட்மெண்ட் வைஸாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வளர்ச்சி விகிதம் வந்து 2.1% நல்லாவே தெரியும். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா 3.6% நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருந்தது. இந்த இதுக்கு வந்து வெற்றி அடைஞ்சாங்க. உள்நாட்டு உற்பத்தியும் பார்த்தீங்க அப்படின்னா 15% ரொம்ப அதிகமாக தான் ஆச்சு. மக்கள் தொகை பெருக்கமும் அதிகமாக இருந்தனால உங்களுக்கு தனிநபர் வருமானமும் ரொம்ப அதிகமாச்சு. தேசிய வருமானம் தனிநபர் வருமானத்தோட ரொம்ப அதிகமாக இருந்தனால அந்த 5 இயர் பிளான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான 5 இயர் பிளானாக இருந்தது. ஸோ இந்த காலகட்டத்தில் நிறைய அணைகள்லாம் கட்டப்பட்டது. அது என்னன்றதை பார்த்துடலாம். பக்ரானங்கல், ஹிராகுட், தாமோதர் பள்ளத்தாக்கு இருக்கக்கூடிய அணைகள் இது எல்லாமே அந்த டயத்துல தான் கட்டப்பட்டது. என்ன மெயினான ஆறில் கட்டப்பட்டது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். ஜாகிரபி கிளாஸ்ல உங்களுக்கு அதையும் டீட்டெயிலாகவே நான் சொல்லிடுறேன். மெயினாக ஜாகிரபியில் வந்து உங்களுக்கு கணவாய், அதே மாதிரி வந்து பீடபூமியை பற்றின கேள்விகள் தெளிவாக படிக்கல அப்படின்னா ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ இதை தெளிவாக பார்த்துக்கங்க. இந்த அணைகள் கட்டப்பட்டது. WHO என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவோட டைப் பண்ணிட்டு ஸோ மக்களோட சுகாதாரத்தை அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. மக்களுடைய பெருக்கத்துக்கும் அவங்க வந்து ரொம்பவே உங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு வராங்க. நிதி ஆயோக்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த குழந்தைகளோட இறப்பு விகிதம் இதெல்லாம் வந்து குறைக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து அந்த டயத்தில் வந்து அந்த குறைக்கிறதுக்கான வீதத்துக்கு நிறைய ஹெல்ப் பண்ணனால மக்கள் தொகை ரொம்ப வந்து வளர்ச்சி அடைந்தது. ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட முடிவில் நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா 5 IITs வந்து நிறுவியிருக்காங்க. பல்கலைக்கழக மானிய குழுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், UGCன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கொண்டு வராங்க. 5 IITs கொண்டு வராங்க. அப்புறம் வந்து UGC வந்து நமக்கு வந்து கொண்டு வராங்க. அதே மாதிரி செகண்ட் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறை கொண்டு வர்ற டயத்துல வந்து நிறைய MOU sign பண்ணுவாங்க. அந்த டயத்துல 5 எஃகு ஆலைகளும் வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தோட மாதிரியை சொல்ல மறந்துட்டேன். ஸோ இது என்ன மாதிரி அப்படின்னா ஹரோடோமர் மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே தனியான ஒரு எக்கனாமிஸ்ட். இவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஒரு நாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த நாடோட தேசிய வருமானமும் உயரணும், அதே மாதிரி அதோட உற்பத்தியும் வளரணும். இதுதான் அவங்களுடைய மெயினான கான்செப்ட். ஸோ அது பேஸ் பண்ணி நமக்கு வந்து என்னன்னா நமக்கு விவசாயத்துறை மேம்பாடுனால தேசிய வருமானமும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி உற்பத்தியும் வந்து கணிசமாகவே வந்து 15% அதிகப்படுத்தப்பட்டது. நீங்கள் இந்த கிளாஸ்ல எனக்கு டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இதில் என்ன கொஸ்டின் கேட்கலாம், 2.1% அது 3.6 மாறுச்சு. டோட்டலாக தனி மனித வருமானமும் ரொம்ப அதிகமாக உயர்ந்துச்சு. IIT start பண்ணோம், அணை கட்டினோம், அதே மாதிரி UGC கொண்டு வந்தோம். இந்த மாதிரி மெயினான கான்செப்ட் தான். ஸோ டோட்டலாக என்னென்ன துறைக்கு பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, என்னென்ன துறையெல்லாம் நம்ம மேம்படுத்தணும் அப்படின்றதான் இந்த முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட மெயினான பாயிண்ட். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1956லேருந்து 61 வரைக்கும் நடைபெற்றது. ஸோ இதில் என்ன சொல்றாங்க, இதோட மாதிரி என்ன அப்படின்னா, அவருடைய முழு பேர் பிரசாந்த் சந்திர மஹலானோபிஸ் அவர் தான். ஸோ அவரும் நேருவும் சேர்ந்து தான் ஒரு கான்செப்டை கொண்டு வருவாங்க. ஐந்தாண்டு திட்டத்துக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றத எல்லாருமே நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரி 1953லேயே இதுக்கான திட்டத்தை வந்து அவங்க தீட்டுறாங்க. ஸோ இதோட மெயின் கான்செப்ட் சோர்ஸ் ரஷ்யால இருந்து தான் எடுக்கப்பட்டது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். மஹலானோபிஸோட கான்செப்ட் ரஷ்யால இருந்து எடுக்கப்பட்டது. இவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா, இந்த தொழிலகங்கள் மற்றும் கனரக தொழிலகங்கள் வந்து டெவலப் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம அக்ரிகல்ச்சரை டெவலப் பண்ணியாச்சு, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாரும் மக்களுக்கு கல்வி எல்லாமே கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம இண்டஸ்ட்ரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணணும் அப்படின்றதான் இதுக்கான மெயினான கான்செப்ட். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பொதுத்துறையின் வளர்ச்சி மற்றும் விரைவான தொழில்மயமாக்கல், ஃபாஸ்ட்டாக இண்டஸ்ட்ரீஸ் நிறைய டெவலப் பண்ணணும் அப்படின்றதான். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா 56லேருந்து 61 வரைக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதை நான் டீட்டெயிலாகவே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ இதுக்கான திட்டம் 1953லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அவர் யாரு? மஹலனோபிஸ் யார் அப்படின்னா இந்தியாவோட புள்ளியியல் விவர நிபுணர் தான். இந்த திட்டத்தை பொறுத்தளவு தொழிற்சாலைகள் தொடங்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல நம்ம வந்து என்னன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். தெளிவான முறையில வந்து ஸ்டாட்டிக் அனாலிசிஸ் பண்ணி இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்றாங்க. இதோட முக்கியமான செயல்பாடு, ஒரு தொழிற்சாலையில அதுல R&D இருக்கணும், அதே மாதிரி அதுக்கு தேவையான உபபாகங்களும் இருக்கணும். அந்த உபபாகங்கள் மிகவும் நவீனமயமாக்கப்படணும் அப்படின்றதான் இதோட முக்கியமான செயல்பாடு. அதுக்கெல்லாம் தெள்ள தெளிவாக அனாலிசிஸ் பண்ணி இந்த கான்செப்டை இவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் மோட்டோ தொழிற்சாலைகளை டெவலப் பண்ணணும். இதுக்கு அந்த டயத்தில் யார் யார் கூடலாம் நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னா ரஷ்யாவோட டைப் பண்ணோம், அதே மாதிரி ஜெர்மனியோட, மேற்கு ஜெர்மனியோட டைப் பண்ணோம், பிரிட்டனோட டைப் பண்ணோம். இவங்கெல்லாம் டைப் பண்ணி நிறையா எஃகு தொழிற்சாலைகள், நீர்மின் திட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது. எங்கெங்கெல்லாம் நீர்மின் திட்டம் அப்படின்னா பிலாய், துர்காபூர், ரூர்கேலா இடத்துலலாம் நீர்மின் திட்டம் கொண்டு வராங்க. எஃகு தொழிற்சாலையை பொறுத்தளவு 5 எஃகு தொழிற்சாலை ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான்ல நான் சொல்லியிருப்பேன், அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிலக்கரி உற்பத்தியும் அதிகப்படுத்தியிருக்காங்க. நிலக்கரி உற்பத்தியை வச்சு நிறைய ரயில் பெட்டியை தயாரித்து ரயில் பாதையும் அமைச்சிருக்காங்க. ஸோ அடுத்து மெயினாக அணுசக்தி தான் நமக்கு மெயின். ஸோ அணுசக்திக்கு ஒரு ஆணையம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுறோம். டாட்டாவோட அந்த டெவலப்மெண்ட் R&D first அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கணும். 1957 இந்த மாதிரி ஒரு டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு உதவித்தொகையை நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த டயத்தில் வந்து யாருமே வந்து இந்த மாதிரி நாங்கள் டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. அப்போ ஒரு ஸ்டைஃபன்மாக கொடுத்து அவங்க அந்த டயத்தில் வந்து இது பண்ணியிருக்காங்க. மொத்த பட்ஜெட் வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு 48 பில்லியன் வந்து அப்போ இனிஷியேட் பண்ணது. ஸோ என்னென்ன துறைகள் மெயினாக வந்து மின்சாரத்துறை, அப்புறம் வந்து இரிகேஷன் நீர்ப்பாசனத்துறை, சமூக சேவை, தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து துறை. ஏன்னா அப்போதான் நமக்கு வந்து என்னன்னா நிறைய ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பித்தோம். எல்லா இடத்துலையும் போய் பாஸ் பண்ணணும். மெயினாக வந்து நமக்கு வந்து போக்குவரத்து மெயினாக இருந்தது, தகவல் தொடர்பு ரொம்ப மெயினாக இருக்குது. அப்போல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க வந்து மூவ் ஆகிட்டு இருந்தாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக விலைவாசி ரொம்ப அதிகமாச்சு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா வறுமையை வந்து தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அந்நிய செலாவணியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட மதிப்பு வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இங்கே 1 ரூபா அப்படிங்கும் போது அமெரிக்காவில் 1 ரூபான்னு இருந்தா ஓகே, இங்கே 1 ரூபான்றது போது இன்னைக்கு வந்து 86 89 ரூபா அப்படின்னு மாற ஆரம்பிச்சுன்னா அந்நிய செலாவணியில் நம்மளுடைய மதிப்பு ரொம்ப கம்மியாயிட்டே போகுதுன்னு அர்த்தம். அதுதான் கரெக்டு. அப்படிங்கும்போது அந்த டயத்தில் அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் பிரச்சனை இல்லை, விரைவான வளர்ச்சியின் காரணமாக தனிநபர் வருமானம் இங்கே வந்து ரொம்பவே வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான்ல தனிநபர் வருமானம் அதிகரிச்சது, இங்க ரொம்ப கம்மியா இருக்கு. இலக்கு அங்க வச்சது 2.1 3.6 ரிட்டர்ன்ஸா இருந்தது. பட் இங்க வச்சது 4.5 ரிட்டர்ன்ஸ் கிடைச்சது 4.27. ஸோ கிட்டத்தட்ட சமதர்மமாக தான் போயிட்டு இருந்தது. இதுல தாராளமயமாதல் கோட்பாடின்படி அதோட நிபுணர் இருக்காரு, அவர் பேர் வந்து என்ன ஷனாய் அப்படின்ட்டு. அவர் வந்து ஒரு விமர்சனம் கொண்டு வர்றாரு. என்னன்னா நம்ம முழுக்க முழுக்க நம்ம தொழிற்சாலையை நம்பி நம்ம நிறையா வந்து லாஸ் பண்ணிட்டோம். சமதர்மவாதியோட முக்கியமான கான்செப்ட் உங்களுக்கு வந்து என்னன்னா கலப்பு பொருளாதாரமாக தான் இருந்தது. ஒரு கவர்மெண்ட் செக்டாரும் இருக்கணும், ஒரு பிரைவேட் செக்டார்ஸும் இருக்கணும், ரெண்டும் கலந்து தான் நம்ம டெவலப் ஆக முடியும் அப்படின்றனால தான். அதனால இவர் வந்து இதை வந்து விமர்சனம் கொண்டு வந்தாலும் உண்மையை சொல்ல போனால் அந்த டயத்தில் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியமாக தான் இருந்தது. என்னதான் நம்ம பர்சன்டேஜ் வைஸ் நம்ம கம்மியானாலும் நம்ம டெவலப் ஆகிட்டு தான் இருந்தோம். இதுதான் மூணாவது ஐந்தாண்டு திட்டத்தில் 1961லேருந்து 66 வரைக்கும். இதில் மெயினாக இந்தியா சீனா போர் நடைபெறும் போது நம்ம வந்து ரொம்ப வீக்காக இருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாதுகாப்புத்துறையை டெவலப் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க. இதில் உங்களுக்கு கான்செப்ட் வைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விவசாயத்திலையும் கோதுமையை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் 1962 இந்தியா சீனா வார் நடைபெறும் போது மிகப்பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் வந்து வீழ்ச்சி நடைபெற்றது. நிறைய லாஸ் திருப்பி வந்து நம்ம வந்து அட்டைன் பண்ணோம், அதுதான் உண்மை. ஸோ இதனால பாதுகாப்புத்துறையை டெவலப் பண்ணணும் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இராணுவத்துறையை ரொம்ப டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் என்னென்ன பிரச்சனை நடைபெற்றதுன்னா 1962 இந்தியா சீனா வாரு, 1965 இந்தியா பாகிஸ்தான் வாரு, 64 to 65 மிகப்பெரிய பஞ்சம், இவ்வளோ விஷயத்துல வந்து நடந்தது. பயங்கரமான லாஸு, நிறையா இழப்பீடு தான் நமக்கு வந்து மெயினாக வந்து போச்சு. அடுத்து அணை கட்டுற வேலையெல்லாம் ப்ராப்பராக போச்சு. அதுக்கு தேவையான சிமெண்ட் இதெல்லாம் வேணும்ல, ஸோ அதுக்கு நிறையா வந்து ஆலைகள் வந்து கட்டப்பட்டது. பஞ்சாப்ல மிகுதியான கோதுமை உற்பத்தி. பஞ்சாப்ல ஏன் அப்படின்றது தெரியுமா? பஞ்சாப்பை பொறுத்தளவு மிக குறைவான வெப்பநிலை இருந்தாலும் உங்களுக்கு வந்து கோதுமை உற்பத்தி ஆகும். பட் நெல் உற்பத்தியை பொறுத்தளவு மிக அதிகமான வெப்பம் தேவை. அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் நெல் உற்பத்தி அதிகமாக இருக்குது, இங்கே வந்து கோதுமை உற்பத்தி அதிகமாக இருக்குது. பஞ்சாப் மட்டும் இல்லை, பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இங்கே எல்லாமே அவங்களுடைய இதுதான். கோதுமைக்குன்னு தனியாக ஆராய்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ஹரியானால தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பராக்பூர் மேற்கு வங்காளத்தில் உங்களுக்கு வந்து சலனில் வேளாண் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அதே பராக்பூர் மேற்கு வங்காளத்தில் தான் உங்களுக்கு வந்து உள்நாட்டு மீன் உற்பத்தி அப்படின்ற கான்செப்டுக்கான ஒரு இன்ஸ்டிடியூஷனும் அங்கே தான் இருக்குது. ஒவ்வொன்றையும் தெளிவாக படிங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அது 1985ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆடுதுறை நமக்கு நல்லாவே தெரியும். இந்தியாவில் அரிசி உற்பத்தி ஆலை ஒன்று இருக்குது, அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நிறுவனம்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நிறுவனம் பேஸ் பண்ணி நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நகர்ப்புறம் மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களிலும் பலவிதமான தொடக்க பள்ளிகள் அந்த டயத்துல தான் வந்து முத முத தொடங்குறாங்க. எலெக்ஷன் பேஸ் பண்ணியும் பார்க்கும்போது முதல் முதலாக அந்த டயத்துல தான் உங்களுக்கு என்னன்னா பஞ்சாயத்து தேர்தலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்குறாங்க. ஏன் அப்படின்னா கிராமம் சார்ந்த டெவலப்மெண்ட் வந்தாதான் கரெக்டாக இருக்கும். ஒரு நகர்பாலிக்கான்னு எடுத்துட்டா கூட ஒரு பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சின்னு இருக்கணும். ஒரு பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னா கூட கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றிய, மாவட்ட ஊராட்சின்னு சொல்லிட்டு அந்த கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். எத்தனை மக்கள் தொகை, அதுல எவ்வளவு வருமான தொகையெல்லாம் வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரி இருந்தால் மட்டும்தான் அங்கே டெவலப்மெண்ட்டே இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. 1966 பொறுத்தளவு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்தியாவோட நாணய மதிப்பு குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு டாலரோட ரேட்டுக்கு இந்தியா எப்படி தெரியுமா இருந்தது? 4.75 ரூபாயில இருந்து 7.5 மாறிச்சான். இப்போ 89 ரூபான்னு வந்து நிற்கிது. மாநில மின்சார வாரியம் கொண்டு வராங்க. ஓவராலாக இருந்ததை தனித்தனியாக வந்து ஸ்டேட் வைஸாக பிரித்து மின்சார வாரியம் கொண்டு வராங்க.
மாநில இடைநிலை கல்வி வாரியம் முதல் UGC கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக உங்களுக்கு வந்து கல்வி வாரியம் கொண்டு வராங்க. இடைநிலை மற்றும் உயர்கல்விக்கு மாநில அரசு பொறுப்பு அப்படின்றாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கல்வி எங்கே இருந்துச்சு அப்படின்னா எந்த பட்டியலில் இருக்கும்? மாநில பட்டியலில் தான் இருந்தது. இப்போ எந்த பட்டியலில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ண கொஷின். ஸோ கல்வி இப்போ எந்த பட்டியலில் இருக்குது? மத்திய பட்டியலா, மாநில பட்டியலா, பொது பட்டியலா? அதை க்ளீனாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததா மாநில சாலை போக்குவரத்து கழகம் உருவாக்கப்பட்டது. அதாவது மெயினாக வந்து ஸ்டேட்டுக்குன்னு தனியாக அப்போதாங்க ஒவ்வொன்றா கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. உள்ளூர் சாலை கட்டுமானம் மாநில பொறுப்புக்கே மாறியது. எல்லாம் அப்போதான் பிரிக்கிறாங்க எல்லாத்தையுமே. இதோட மெயினான இலக்கு 5.6. ஆனால் சரியான அடி 2.4% தான் ஃபைனல் நம்ம கையில் கிடச்சிது. ஸோ அடுத்து திட்ட விடுமுறை காலம் அப்படின்றது 1968-69 ஒவ்வொரு வருஷமாக கொண்டு வராங்க. ஆனால் அது பெருசாக எந்த விதமான டெவலப்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. எடுத்தவொடனே உங்களுக்கு 68-67 மிகப்பெரிய வறட்சி தான் ஏற்பட்டது. அதில் மெயினாக விவசாயம், அதோட தொடர்புடைய நடவடிக்கைகள் மற்றும் தொழில்துறைக்கு சமமான முன்னுரிமை வழங்கப்பட்டது. ஸோ நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்தியாவே வந்து பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா மெயினாக வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்றது. ஸோ இந்த போர், இந்த வளங்கள் பற்றாக்குறை மற்றும் பணவீக்கம் இது எல்லாமே அதிகரிப்பு ஆகியவை திட்ட விடுமுறைக்கான முக்கிய காரணம் அப்படின்றாங்க. என்னதான் நீங்கள் டெவலப் பண்ணாலும் இதில் பெருசாக வந்து இந்த 3 வருஷத்தில் எந்த விதமான டெவலப்மெண்ட் இல்லை தான்.